SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரை ராஜா வெங்கடேஷ். இந்த வாரத்தில் 18 செவ்வாய்க்கிழமை, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சஷ்டி திதி இருக்கின்றது, சுவாதி நட்சத்திரம் இருக்கு. இது மிக மிக சிறப்பான நாள். செவ்வாய்க்கிழமையும் சஷ்டி திதியும் கூடுறது முருகப்பெருமான் வழிபாடு மிக மிக சிறப்புங்க. குழந்தை வரம் வேண்டுமா? இன்று விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தொழில் முன்னேற்றம் வேண்டுமா? இன்று விரதம் இருந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துலயுமே வந்து நீங்க சக்சஸ் பண்ணணுமா? படிப்புல பெரிய அளவுல முன்னேற்றம் வேணுமா? இன்று விரதம் இருந்து சஷ்டி திதியை வந்து அனுஷ்டிங்க, முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. இன்று ஈவினிங் வந்து 4:30 to 6 பிரதோஷ வேலை. அந்த நேரத்துல இன்று சுவாதி நட்சத்திரம் இருக்கிறதுனால நரசிங்க பெருமாள் வழிபாடும் பண்ணுங்க. மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகளை நரசிங்க பெருமாள் தருவார். தொழில் முன்னேற்றங்கள், உடல் சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த தொல்லைகள் எல்லாமே குறையும். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய திருஷ்டி தோஷங்கள் அனைத்தும் விலகும். இன்று மிக மிக அற்புதமான நாளாக அமைகின்றது. இந்த நாளை இந்த முருகப்பெருமான் வழிபாடும் நரசிங்க பெருமாள் வழிபாடும் செய்து மிக மிக சிறப்பாக கொண்டாடுங்கள்.